உங்களுக்கு தெரியுமா, என் உணவு நான் சொல்லும் விலையில் my food my பிரைஸ்ல ஃபுட் ப்ரீ புக் செஞ்சா ரொம்ப கம்மியான விலையில உங்களுக்கு ஃபுட் கிடைக்கும். My food my price அப்ப இன்னைக்கே டவுன்லோட் செய்யுங்க.
நம்ம ஊர் செய்திகளை காண தொடர்ந்து சபா நியூஸ் தமிழுடன் இணைந்திருங்கள். நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது SHABA NEWS TAMIL.
அகில இந்திய ஃபார்வர்டு பிளாக் கட்சியின் 86வது துவக்க விழாவை முன்னிட்டு பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி கொண்டாடிய கட்சியினர். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் பேருந்து நிலையம் முன்பு அகில இந்திய ஃபார்வர்டு பிளாக் கட்சி திருப்பூர் புறநகர் மாவட்ட பல்லடம் ஒன்றியம் சார்பில் அதன் 86வது துவக்க தினத்தை முன்னிட்டு திருப்பூர் புறநகர் மாவட்ட செயலாளர் காளிமுத்து அறிவுறுத்தலின்படி அக்கட்சி நிர்வாகிகள் சார்பில் கொண்டாடப்பட்டது. மேலும் பொதுமக்களுக்கு லட்டு, ஜிலேபி உள்ளிட்ட இனிப்பு வகைகள் வழங்கப்பட்டது. மேலும் வருகின்ற உள்ளாட்சி தேர்தலில் அனைத்து தொகுதிகளிலும் தனித்து போட்டியிட உறுதி எடுக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் பல்லடம் ஒன்றிய தலைவர் ரமேஷ், ஒன்றிய செயலாளர் சிலம்பரசன், மாவட்ட இளைஞரணி தலைவர் சக்திவேல், நகர செயலாளர் சதீஷ்குமார் உள்ளிட்ட நிர்வாகிகள் மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.
இது போன்ற முக்கிய செய்திகளை காண சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.